அம்மன் திருக்கோவிலின் திருக்குடமுழுக்கு விழாவினை சீரோடும் சிறப்போடும் பொறுப்போடும் புனிதத்தோடும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் கோவில் நிர்வாகத்தை சார்ந்த சான்றோர் பெருமக்களே, இந்த அருமையான பட்டிமன்றத்தின் நடுவராக வீற்றிருந்து நல்லதொரு தீர்ப்பை வழங்க இருக்கின்ற தமிழறிஞர் பத்மஸ்ரீ ஐயா அவர்களே, இந்த மாபெரும் சமய மாநாடு போல கூடியிருக்கக்கூடிய இந்த ஊரை சார்ந்த ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன்.
டீயா காஃபியா வேண்டாம்.
நடுவர் அவர்களே, எனக்கு முன்னால அண்ணா வந்து ரொம்ப பிரமாதமா பேசி முடிச்சாங்க இல்லையா?
ம்
அவங்க பேசும்போது முக்கியமா ஒன்று சொன்னாங்க, பாரபட்சம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் ஆண்கள். நாங்க பிறந்த வீட்டையும் ஒரே மாதிரி தான் கவனிப்போம், எங்க மனைவி வீட்டையும் நாங்க ஒரே மாதிரி தான் கவனிப்போம்னு அண்ணன் சொன்னாங்க இல்லையா?
ஆமாம்.
எங்க அப்பாவையும் அப்படி தான் பார்த்துக்கிறோம், உங்க அப்பாவையும் அப்படி பார்த்துக்குவோம், உங்க தங்கச்சியை ரொம்ப நல்லா பார்த்துக்குவோம் எல்லாம் சொன்னார். ஏன் பெண்கள் அப்படி பார்க்கறது இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சார். பெண்கள் பிறந்த வீடுனா நல்லா உபசரிக்கிறோம், புகுந்த வீட்டு உறவுன்னா நாங்கள் கவனிக்கிறது இல்லை அப்படின்னு அண்ணன் சொல்றார்.
ம்
எப்படி நடுவர் அவர்களே கவனிக்க முடியும்?
ஏன்?
இப்ப எங்க தம்பி நம்ம வீட்டுக்கு வரான்னு வச்சுக்குவோம், வரும்போது நல்ல மட்டன் கிட்டனெல்லாம் வச்சு ஒரு பெரிய விருந்து வைப்போம்.
ம்
அவன் என்ன சொல்லுவான்? ச்சே, எங்க அக்கா நல்லபடியா வாழ்ந்துகிட்டு இருக்கா, எங்க மாமா நல்ல சிறப்பா வாழ வச்சுக்கிட்டு இருக்காருன்னு ஊரெல்லாம் போய் பெருமையா பேசுவான்.
ஓ, தண்டோரா போடுவேன்.
ஆமா, உங்களுக்கு பெருமை கிடைக்கும், அதுக்காக அவனுக்கு கவனிப்போம்.
ஓ
ஆனா உங்க அண்ணனோ தம்பியோ வந்திருக்கும் போது அதே மாதிரி கறி புளியெல்லாம் வச்சு பெருசா விருந்து வச்சோன்னு வைங்க, ஊர்ல போய் ஏமா தினமும் ஓ மருமக கறியும் புளியும் தான், காசு பணத்தெல்லாம் ஊதி விட்டுக்கிட்டு இருக்கா, குடும்பம் ரொம்ப விளங்கிரும், இப்படி போய் சொல்லி கொடுப்பாரு.
ஏய்,
அப்ப பாரபட்சம் நாங்க பார்ப்போமா பார்க்க மாட்டோமா?
பார்க்கலாம், பார்க்கணும்.
பார்க்கணுமா இல்லையா? அதுக்காக தான் நாங்க அடக்கி வாசிக்கிறோம். உங்க வீட்டு உறவுகள் வந்தா ஒரு கஞ்சியும் தண்ணியும் இல்ல ஒரு ரசமும் துவையலும் போட்டு வேலையை முடிச்சிடுறோம்.
வேலையை முடிச்சிடுறது.
ஆமா, சிக்கனமா இருக்கும்னு ஒரு பேராவது இருக்கும்ல,
முடிஞ்சால் சோழியையும் முடிச்சிடுறது.
அதெல்லாம் செய்யறோம்.
ஆ
அடுத்த அண்ணன் என்ன சொல்றாங்க? பையனுடைய ஒழுக்கம், பிள்ளைகளின் ஒழுக்கத்துக்கு பொறுப்பேற்பது அப்பாவாகத்தானே இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஐயா, சின்ன பிள்ளைகள்ல இருந்து குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு குணம் மனசுல பதிஞ்சிருக்குன்னா அது யாருக்கிட்ட இருந்து வரும் தெரியுமா? அம்மா மூலமாகத்தான் அந்த குணம் மனசுல பதியும்.
ம்
புதுக்கோட்டை பக்கத்துல ஒரு சின்ன கிராமம் ஐயா, ரெண்டு சின்ன பையங்க பள்ளிக்கூடம் போயிட்டு விளையாடிக்கிட்டே வரான். வர்ற வழியில நிறைய மாந்தோப்பா இருக்கு. பார்த்த உடனே அந்த பையனுங்க ரெண்டு பேரும் போய் மாங்காய் பறிப்போமா அப்படின்னு ஏறி குதிச்சு போய் மாங்காய் பறிக்கிறானுங்க.
காவல்காரருக்கு தெரியாம உள்ள போய் மாங்காய் பறிச்சுட்டான். பறிச்சு பைக்குள்ள போட்டு வீட்டுக்கு வந்துட்டானுங்க. பைய போட்டு போயிட்டான் விளையாடுறதுக்கு. அவங்க அம்மா அவன் பையில பார்க்காங்க, ஒரு மாங்காய் கிடக்குது. இவன் விளையாடிட்டு வந்த உடனே அவன் அம்மா கேட்டாங்க, தம்பி இந்த மாங்காய் உனக்கு எப்படி வந்ததுன்னு கேட்டாங்க. வர்ற வழியில தோப்புல பறிச்சோன்னா. காவல்காரர் இருந்திருப்பாரு, ஆமா அவருக்கு தெரியாம ஏறி பறிச்சோம், நீ பண்ணினது தப்பு, இந்த மாங்காவை கொண்டு போய் அவர் கையில கொடுத்து மன்னிச்சுக்கோங்க தெரியாம செஞ்சுட்டேன்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டு வான்னு விரட்டினாங்க. அந்த பையன் சொன்னான், ஏம்மா போக வேண்டாமா, தெரியாதுமா, விட்டுருமான்னா. அதெல்லாம் முடியாது, நீ போய் மன்னிப்பு கேட்டாதான் நீ என் பிள்ளை, இல்லைன்னா என்கிட்ட பேசாதன்னாங்க கடுமையா. சரி நான் கொண்டு போய் கொடுக்குறேன், ஒருவேளை அந்த பெரியவர் பரவாயில்ல நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டா நான் வச்சுக்கவா அப்படின்னு அந்த சின்ன பையன் கேட்டான். அப்பதான் அந்த அம்மா சொன்னாங்க, இல்ல தெரிந்து எடுத்தாலும் தெரியாமல் எடுத்தாலும் தப்பு, ஒருபோதும் அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது என்று அவங்க அம்மா சொன்ன சொல் அந்த பையன் மனசுல ஆழமாக பதிந்தது. அவர்தான் இப்போது இளைஞர்களுக்கு ஒரு எழுச்சி நாயகனாக விளங்குகின்ற லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்தி என்ற தாரக மந்திரத்தை உடைய திரு சகாயம் IAS என்ற மாவட்ட ஆட்சித்தலைவராக புகழ் பெற்றார் என்றால், அப்படி ஒரு தலைவர் உருவாவதற்கு அடிப்படை காரணம் ஒரு தாய் சொல்லி கொடுத்த ஒழுக்கம்.
ம்
மறந்துடாதீங்க.
ம்
நடுவர் அவர்களை வரிசையா 3 பேரும் அப்படி ஒரு பேச்சு பேசிட்டு போயிருக்காங்க. அதுல முதல்ல பேசியிருக்கார் பாருங்களேன் நம்ம கோவை தனபால் சகோதரர். அவர் பேசும்போது சொன்னார், கோவில் கட்டியது யார், கும்பாபிஷேகம் செய்தது யார்? கேள்வி என்னையா கேட்டிருக்கு, சமுதாய முன்னேற்றத்துக்கு யார் காரணம், கோயில் கட்டுறதுக்கு யார் காரணம்னா கேட்டிருக்கு, குடும்ப முன்னேற்றத்துக்கு யார் காரணம்னு கேட்டிருக்கீங்க இல்லையா? அப்ப குடும்ப முன்னேற்றத்துக்குன்னு சொல்லுவாங்களா, கோயில் கட்டுறதுக்கு கும்பாபிஷேகம் பண்றதுக்கு நாங்க தான் காரணம்ன்றார். சரி நீங்க தான் காரணம்னே வச்சுக்குவோமே. வீடு வீடாக போய் நன்கொடை வசூலித்து அதற்கான பொருட்கள் வாங்கி நீங்க வெளியே அவ்வளவு வேலையும் பாக்குறீங்க இல்லையா? வீட்டுல மனைவிங்கிற ஒரு பெண் வீட்டில் இருக்கிற குழந்தைய பத்திரமா பார்த்து வீட்டில் இருக்கிற பொறுப்புகளை சிறப்பாக செய்து அம்மா அப்பாங்கிற மாமியார் மாமனார் எல்லாம் பத்திரமா பார்த்துக்குவா அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால தான் ஆண்கள் வெளியே போய் வசூல் செய்து சமூக காரியங்கள் கோவில் காரியங்களில் ஈடுபட முடிகிறது என்றால் வீட்டில் இருக்கிற பெண்கள் குடும்ப பொறுப்பை சிறப்பாக செய்யறது தான் காரணம். அதை மறந்துடாதீங்க. அதுல ரொம்ப ரைமிங்கா சொல்றார், பெண்கள் எங்க சமைக்கிறீங்க, சமைத்து தட்டுல போடுறதை விட நெட்ல போடுறது அதிகமா. அவங்க 3 பேரையும் பாருங்களேன், அண்ணனை கூட விட்டுருங்க,
நெட்டில் பார்த்து சாப்பிட்ட ஆளுகளாக தெரியுது.
நெட்ல போட்ட ஆள் மாதிரியா இருக்கு.
தட்டுல போட்ட மாதிரி கூட இல்ல, நேர வயிற்றுலே போட்ட ஆட்கள் மாதிரி உட்கார்ந்துக்கிட்டு,
சட்டியில் போட்ட மாதிரி இருக்கு,
சட்டியில போட்ட ஆட்கள் மாதிரி அப்படி சாப்பிட்டுட்டு தெரு தெருவா ஊர் ஊரா வந்து சொல்றது, என் மனைவிக்கு சமைக்க தெரியாது, என் மனைவி எனக்கு சமைச்சு போடலைன்னு ஊர் ஊரா வந்து பேசிட்டு போறது என்ன நியாயம் இது? அதுல என்னவா ராஜ்குமார் சொன்னார், யாரு கையை பிடிச்சி யார் கையில கொடுக்காங்க, இதெல்லாம் ஒரு கேள்வி ஐயா.
கேள்வியா இது? கேள்வியா?
நான் அதையே திருப்பி கேட்கிறேனே, கல்யாணத்துல தாலின்னு ஒண்ணு கட்டுறாங்களா, அது யாரு கட்டுறாங்க? மாப்பிள்ளை கட்டுறது. எதுக்கு பெண்கள் கழுத்துல கட்டுறீங்க?
போகிற போக்கில் விற்று திருட்டு போயிடுவாமா.